அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களை குறித்து கண்ணியத்தோடு சொல்லியிருக்க, இன்னைக்கு சஹாபாக்களை இழிவுபடுத்தி பேசப்படுகிறதே, மிகவும் கேவலமாக தரக்குறைவாக பேசப்படுகிறதே, அதனுடைய விஷயம் என்ன? அல்லாஹுடையவும் அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களை எப்படி கண்ணியமாக பேசினார்கள் என்றதை விளக்கம் இன்ஷா அல்லாஹ்.
அதாவது நேரம் இல்லை, சீக்கிரமாக முடிச்சிருவோம் இதோட.
எட்டே முக்கால் ஜமாத்து சீக்கிரம்.
சரி, எட்டே முக்காலுக்கு ஜமாத் இன்ஷால்லா அதோட முடிச்சிருவோம் நம்ம. இந்த சகோதரர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, அதாவது சஹாபாக்களை பத்தி நீங்க கேவலமாக விமர்சிக்கப்படுகிறது, அவங்களுக்கு மத்தியில் என்னதான் தப்பு நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி சொல்வதற்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். அதாவது நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மீது இன்றைக்கு பல குற்றச்சாட்டுகள், அவங்களுடைய குறைகள் பல குறைகள் இன்றைக்கு சொல்லப்படுது, உண்டா இல்லையா? பொது கூட்டங்கள் போட்டு கிழிக்கப்படுகிறது. யாரு மேல? அல்லாஹ் யார சொன்னானோ, ரலியல்லாஹு அன்ஹும் வரல்லு அன்ஹும் என்று அல்லாஹ் யார சொன்னானோ, நானும் அவர்களை புரிந்து கொண்டேன், அவர்களும் என்னை புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே யாருக்கு சுவனத்திற்கு அல்லாஹ் சான்றிதழை கொடுத்தானோ அந்த நபர்களை பத்தி என்ன செய்யப்படுது? இன்றைக்கு அவர் இப்படி செஞ்சாரு, இவர் அப்படி செஞ்சாரு என்று விமர்சிக்கப்படுகிறது. சரி, அப்படி ஒரு குற்றச்சாட்டை நாம சொல்லி அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் அதை நாம யோசிச்சு பார்க்கணும். சரி, சஹாபாக்கள் தவறு செஞ்சாங்களா? இன்னைக்கு ஒரு ஹதீஸை முன் வைக்கிறாங்க, அந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்ன ஹதீஸு? கௌசர் தடாகம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர வரதான் நிறைய ஹதீசுகள் நமக்கு தெரிய ஆரம்பிச்சு. என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னா, கௌசர் தடாகத்துல சஹாபா தடுக்கப்படுவாரு. ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்வாங்க, தாகத்தை மூமிங்கள் இருக்கக்கூடிய நேரத்துல கௌசர் தடாகத்தை தண்ணீரை கொடுக்க போற நேரத்துல மலக்குமார்கள் வந்து தடுப்பாங்க. அப்போ என்னுடைய சஹாபி சஹாபின்னு சொல்லுவாங்க. இப்படியும் ஒரு ஹதீஸ் வருகிறது. இன்னொரு ஹதீஸ் எப்படி வருகிறதுன்னு சொன்னா, என்னுடைய உம்மத்து உம்மத்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமான ஹதீஸ் வருது. அப்ப ரெண்டு விதமான ஹதீஸை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க சொல்றாங்க சஹாபா சஹாபான்னு சொல்றாங்கல்ல, அப்ப சஹாபாக்கள் தடுக்கப்படுறாங்கல்ல, அப்ப சஹாபாக்கள் தடுக்கப்படுறாங்கன்னு சொன்னா அவங்க தவறு செஞ்சிருக்கணும்ல, இப்படி சொல்லப்படுகிறது. சஹாபாக்கள் தவறு செஞ்சாங்களா இல்லையா? கேக்குறேன், சொல்லுங்க. சஹாபாக்கள் தவறு செஞ்சாங்களா? செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்க. தவறுகளை அதிகமா செஞ்சாங்க, ஏகப்பட்ட தவறுகளை செஞ்சாங்க. செய்ய வச்சது யாரு? அல்லாஹ் செய்ய வச்சான். அல்லாஹ் செய்ய வச்சு அவர்களை இந்த மார்க்கத்திற்காக அவர்களை பலிகடாக ஆக்கினான். எதற்காக? ஒரு விபச்சாரம் செய்யறார் ஒரு நபர், திருமணம் செஞ்சுட்டு விபச்சாரம் திருமணம் செய்யாம ஒரு நபர் செய்யறாரு, அவருக்கு சவுக்கடி கொடுக்கிறதா கல்லால் அடிச்சு சாவ அடிக்கிறதாங்கிறத ஒரு நடைமுறையாக காட்டுவதற்கு அல்லாஹ் பலிகடாக சஹாபாக்களை ஆக்கினான். ஆனா இன்னைக்கு எப்படி எல்லாம் விமர்சிக்கப்படுது? சரி, சஹாபாக்களை படிப்பனையாக அல்லாஹ் பாடமாக அங்க நடத்தல அப்படின்னு சொன்னான். நடத்தியே லைஃப்ங்கிறான் ஹதீஸ பூரா. அங்க நடத்தலன்னு சொன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இப்படி ஆதாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே இந்த மாதிரி விளையாடக்கூடிய நேரத்துல ஆதாரம் இல்லை என்று சொன்னால் முடிஞ்சு போச்சு. அத்தோட அல்லாஹ் அவர்களை பலிகடாக ஆக்கினார். சரி, அந்த நேரத்தை சஹாபா, சஹாபானா யாரு? இதை முதல்ல நாம விளங்கணும், டைம் முடிய போகுது. சஹாபானா யாரு? ஒரு நிமிஷம், ஒரு நாள், இல்ல ஒரு மணி நேரம் ரசூலுல்லாவை சந்தித்து பையத்து செய்து போயிருந்தா கூட அவர் யாரு தான்? வரலாற்றிலே சஹாபா தான். வரலாற்றில அவர் சஹாபா தான். இப்படி பையத்து பண்ணிட்டு போனாங்கல்ல, ரசூலுல்லாவோட பிரிதொரு காலத்துல தொடர்பு இல்லாம போனாங்கல்ல, அவங்களெல்லாம் பிரிதொரு காலத்துல ரசூலுல்லா மரணித்ததற்கு பிறகு ரசூலுல்லா மரணித்துட்டாரா, இன்மை எப்படி வகை வரும், இன்மை எப்படி மார்க்கம் தொடரும் என்று ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னவென்று சொன்னால், ஜக்காத்து கொடுக்காம நிறைய பேர் மாறு செஞ்சு ரெண்டாவது காரணமாக என்ன செஞ்சிடறாங்க, மார்க்கத்தை விட்டு முர்த்ததாக மாறி போயிடுறாங்க. யாருதான்? ரசூலுல்லாவோடு பையத்து பண்ணவங்க தான், ரசூலுல்லாவோட பேசினவங்க தான், இருந்தவங்க தான், அவங்களும் சஹாபாக்கள் தான். அவங்க இந்த மாதிரி ஒரு காரியத்துல மாத்த கூடவே இருந்து திண்ணை தோழர்கள் அல்லாஹ்வால வாக்களிக்கப்பட்ட அவங்க எல்லாம் கிடையாது. இவங்க இந்த மாதிரி மாறிய காரணத்தினால அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை பின்னாடி என்னமாக்கிட்டான், முர்த்ததாவே ஆக்கிட்டான். அவர்களை வந்து நரகத்துக்குரியவர்களாக ஆக்கிட்டான். அப்போ இவங்க வந்து தண்ணீர் கொடுக்க வேண்டிய நேரத்துல உங்களுக்கு பின்னாடி இவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ தெரியவில்லை என்று மலக்குமார்கள் சொல்வதாக ஹதீஸ்கள்ல இருக்கு. இதுதான் விளக்கம்.